வணக்கம். குதிங்கால் வலி தாங்க முடியலையா? அப்ப இத குடிங்க, உடனே குணமாயிடும். அந்த குதிங்கால் வலியில இருந்து உடனடியா நிவாரணம் கிடைக்கிற ஒரு அற்புத பானம் தயாரிக்கலாம். அந்த அற்புத பானம் தயாரிக்கிறதுக்கு என்னென்ன பொருள்கள் தேவை, அது எப்படி தயாரிக்கிறத பத்தி நான் விரிவா தெரிஞ்சுக்கலாம் வாங்க. நம்மளோட வயசு அதிகரிச்ச அதிகரிக்கும் போது உடல்ல வந்து பல்வேறு பிரச்சனைகளும் அதிகரிக்கும். எப்போது எப்ப இந்த பிரச்சனை எப்படி ஆரம்பிக்குது அப்படிங்கிறது தெரியாது. அப்படி ஆரம்பிக்கிற பிரச்சனைகளை ஒண்ணுதான் குதிங்கால் வலி. இந்த வலியில இருந்து விடுபடணும் அப்படின்னா பலரும் வந்து பல்வேறு முயற்சிகளை வந்து மேற்கொண்டுட்டு வந்தாங்க. இருந்தாலும் எந்த பிர எந்த பலனும் கிடைக்காம இருக்கும். ஆனா இந்த அற்புத பானத்தை குடிச்சோம் அப்படின்னா குதிங்கால் வலியில இருந்து உடனடியா நிவாரணம் கிடைக்கும். வயசு அதிகரிக்கும் போதே குதிங்கால் வலி வர்றதுக்கு பாதங்கள் விரிஞ்சு விரிவடைறதா ஒரு காரணம். இப்படி விரிவடைறதுனால குதிங்கால் வந்து எலும்புகள்ல அழுத்தம் அதிகரிச்சு வலியை வந்து உண்டாக்கிரும். சரிங்க, இப்ப குதிங்கால் வலியில இருந்து உடனடியா நிவாரணம் கிடைக்கிற அந்த அற்புத பானம் எப்படி தயாரிக்கிறத பத்தி இன்னும் விரிவா தெரிஞ்சுக்கலாம். முதல்ல சின்ன சின்ன பீஸ்களை இஞ்சி எடுத்து தோல் உரிச்சு துண்டுகளா கட் பண்ணி எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் ஒரு பாத்திரத்துல ரெண்டு கப்பு தண்ணி ஊத்தி அடுப்புல வச்சு நல்லா கொதிக்க விடுங்க. சின்ன சின்ன துண்டுகளா கட் பண்ண இஞ்சியை வந்து கொதிக்க கொதிக்கிற தண்ணியில போட்டு அஞ்சு டு ஏழு நிமிஷம் நல்லா குறைவான தீயில வச்சு நல்லா கொதிக்க விட்டு இறக்குங்க. அதுக்கப்புறம் சில துளிகள் வந்து எலுமிச்சை, அது அது இல்லாம ரெண்டு ரெண்டு மூணு துளிகள் வந்து எலுமிச்சை சாறு, அது இல்லாம தேன் கொஞ்சம் சேர்த்து நல்லா கலக்குங்க. கடைசியா அந்த வடிகட்டி டெய்லியும் மூணு டு நாலு முறை குடிச்சிட்டு வரணும். அதாவது இஞ்சி டீயை குடிச்சிட்டு வர மாதிரி தினமும் ரெண்டு முறை இஞ்சி இஞ்சி எண்ணெயை கொண்டு குதிங்கால மசாஜ் செஞ்சுட்டு வந்தீங்க அப்படின்னா விரைவில் குதிங்கால் வலியில இருந்து விடுபடலாம். நிறைய தகவல்களை பத்தி பார்த்தோம். மேலும் பல தகவலை தெரிஞ்சுக்கணும்னு விருப்பம் இருக்கிறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.